கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சென்னை பெருங்களத்தூர் பகுதியைச் சேர்ந்த பீர்க்கங்கரணை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினரால் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை சார்பாக தயவு திரு ராஜசேகர ஐயாவால் கருணையை பற்றிய சொற்பொழிவு இனிதே நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்த பீர்க்கங்கரணை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினருக்கு இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அறக்கட்டளை சார்பாக அந்த சங்கத்தினருக்கு பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள், வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர் தொட்டிகள், சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடு ஆகியவை வழங்கப்பட்டன. இது போன்ற உயிரிரக்க சாதனங்கள் எளிதாக கடைகளில் கிடைக்காது. அவ்வாறு கிடைத்தாலும் அதிகமான தொகை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் நமது அறக்கட்டளை இதை பொதுவாக இலவசமாக கொடுத்து வருகின்றது. இதற்கு முக்கிய காரணம், இந்த சாதனங்களை அனைவரும் பயன்படுத்தி அனைத்து உயிர்களுக்கும் இன்பம் அளிக்க வேண்டும் என்றும் அதன் மூலமாக அன்பு, கருணை, ஒருமை ஆகியவற்றை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான். கருணையான வழியில் பயணிப்பவர்கள் ஆன்மநேய ஒருமைப்பாடு என்ற சொற்றொடரை பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த ஆன்மநேய ஒருமையை விளங்கிக் கொள்ள வேண்டுமென்றால் அதற்கான செயலை செய்தால்தான் அதனை விளங்கிக் கொள்ளலாம். அதற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுப்பதே இந்த உயிரிரக்க சாதனங்கள். இந்த உயிரிரக்க சாதனங்களை தாயுள்ளத்துடன் பராமரிக்கும் போது அந்த சாதனங்கள் மூலமாக பயனடையும் ஒரு உயிரை உங்கள் குழந்தையாக எளிதாக பார்க்க முடியும். அவ்வாறு பார்க்கும்போது உயிர் என்று வந்துவிட்டால் அதில் பறவைகள் என்றோ வாயில்லா ஜீவராசி என்றோ மனிதன் என்றோ எந்த பேதமும் இல்லை என்பது விளங்கும். உயிர் என்று அனைத்தையும் பார்க்கும் இந்த தன்மையே ஆன்மநேய ஒருமைப்பாடாகும். இந்த ஒருமையை அனைவரும் வளர்த்து கொள்ள இந்த சாதனங்களை வாங்கி நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இந்த சாதனங்களை பராமரிக்கும் போது ஒவ்வொரு முறை அதை பார்க்கும் போதும் அனைத்தும் இங்கு உயிர் என்பது ஒவ்வொரு முறையும் ஞாபகப்படுத்தப்படும். ஏதேனும் ஒரு உயிர் அந்த விதைமணி கூடுகளில் தானியம் உண்ணும் போதோ, நீர்க்கிண்ணங்களில் நீர் அருந்தும் போதோ, வீடுகளில் தங்கியிருக்கும் போதோ அதை பார்த்தால் எந்த பயிற்சியும் செய்யாமலே நமக்குள் அன்பு பெருகும். அன்பு பெருகினால் நமக்கு ஆனந்தம் உண்டாகும். ஆனந்தம் உண்டானால் நமக்கு உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நாம் எளிதாக கடந்து போகவும் அல்லது அதனை எதிர்கொள்ளவும் தேவையான அறிவு விளக்கம் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த சாதனங்கள் பார்ப்பதற்கு சாதாரண பொருட்கள் போல தெரியலாம். ஆனால் இவை அனைத்தும் ஞானங்களுக்கு வித்திடும் ஆற்றல் பொருந்தியது. மேலும் இதை குடும்ப உறுப்பினர்கள் பராமரிக்கும் போது ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் குறைந்து அன்பு வெளிப்பட வாய்ப்புகள் உள்ளது. குழந்தைகளிடம் இதை பராமரிக்க பயிற்றுவிக்கும் போது அன்பு என்பதை எளிதாக அந்த குழந்தைகள் கற்றுக்கொண்டு சமூகத்தில் ஒரு அற்புதமான பிள்ளைகளாக வளருவார்கள்.
எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சங்கங்களாக உள்ள அன்பர்கள் இந்த உயிரிரக்க சாதனங்களை நமது அறக்கட்டளையிலிருந்து பெற்று அன்புடன் பராமரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உயிரிரக்க சாதனங்களை கொண்டு நாங்கள் அறிந்த அறிந்த அறிவு விளக்கங்களை பற்றியும், உயிரிரக்க செயல்களின் பல்வேறு கோணங்கள் பற்றியும், அன்றாட வாழ்வில் உயிரிரக்க உயிரிரக்கத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்தலாம் என்பது பற்றியும் அன்பர்களின் சங்கங்களில் அறக்கட்டளையின் சார்பாக விளக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.